நாளையிலேருந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க போகிறேன், அதனால் இன்றைக்கி நல்லா சாப்பிட்ற போகிறேன், விரும்பினது எல்லாத்தையும் இன்றைக்கி சாப்பிட்ற போகிறேன். அல்லது 1ஆம் தேதியிலேருந்து, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து நான் உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்க போகிறேன், என் உடல் எடையை குறைப்பதற்காக உணவு கட்டுப்பாடு டயட்டில் இறங்க போகிறேன். அப்போது இன்னும் ஒரு வாரம் இருக்குது, 1ஆம் தேதி வருவதற்கு, ஜனவரி நியூ இயர் பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது, அதுக்குள்ளே நான் விரும்பினதெல்லாம் சாப்பிட போகிறேன், பிரியாணி அது இதுன்னு என்னென்ன சாப்பிடணுமோ எல்லாத்தையும் சாப்பிட்ற போகிறேன். இப்படி நினைக்கிறவங்களால ஜனவரி 1ஆம் தேதி ஆனாலும் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. நாளையிலேருந்து உணவு கட்டுப்பாடு, அதனால் இன்றைக்கி நான் விரும்பியதை சாப்பிட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்களால உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது நாளையிலேருந்து. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஹெவியாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நாளையிலேருந்து திடீர்னால நீங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு சாப்பாடு குறையுதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய சாப்பாடு இன்றைக்கி வேறு மாதிரியும் நாளைக்கு வேறு மாதிரியும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் உடம்பு தினசரி நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தா நீங்கள் வந்து திடீர்னால என்ன பண்ணுறீங்க, நல்லா சோறு பூரி அப்படி மாமிசம்னு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. திடீர்னால உணவு கட்டுப்பாடுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் உணவை மாற்றும் போது உங்கள் மூளை வந்து டக்குன்னு மாறாது. ஏன்னா நீங்கள் முத நாள் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஊட்டச்ச உணவுகள் சத்துக்கள்லாம் உங்கள் உடம்பு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது, டெய்லி கிடைக்கணும்னு நம்பிக்கிட்டு இருந்தது. திடீர்னால அதை நம்பி அது தயாராக இருந்தது. திடீர்னால நீங்கள் உங்கள் உணவை மாற்றும் போது திடுதிப்புன்னு டயட்டுன்னு சொல்லிவிட்டு உணவு கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு சடனாக உங்கள் உணவை நீங்கள் மாற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் திடுதிப்புன்னு மாற்றக்கூடாது, திடுதிப்புன்னு உங்கள் உணவை மாற்றாதீங்க. அப்போ உணவு கட்டுப்பாடு அப்படின்னா இப்போ நாளைக்கு நீங்கள் உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எப்போ நினைக்கிறீங்க நாளையிலேருந்து நான் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அப்போ அந்த மாதிரி ஒரு என்றைக்குமே திட்டமிடாதீங்க. இன்றைக்கி ஆரம்பிக்கணும். எப்போ யோசிக்கிறீங்களோ அப்போவே அந்த நிமிடமே ஆரம்பிச்சிடணும். 1ஆம் தேதியிலேருந்து, ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து நான் டயட் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் என்றைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கே உணவு கட்டுப்பாடு ஆரம்பிச்சிடணும். என்றைக்குமே வந்து உங்களுடைய திட்டத்தை தள்ளி போடாதீங்க, உங்களுடைய கட்டுப்பாடுகளை தள்ளி போடாதீங்க. தள்ளி போட போட தள்ளி போயிட்டே தான் இருக்கும். நாளைக்கு தள்ளி போட்டிங்கன்னா அது நாளைக்கு நாளைக்குன்னு தான், அது நாளைக்கு தான். அது அந்த வார்த்தையை பாருங்கள், அது நாளைக்கு, அது இன்னைக்கு கிடையாது. அது நாளைக்கு வரும்போது அதுவும் நாளைக்கு தான், அடுத்த நாளுக்கு போயிடும். நாளைக்கு இதே நாளைக்குங்கிற வார்த்தையை நீங்கள் நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க. நாளைக்குங்கிற வார்த்தையை நீங்கள் நாளைக்குன்னு சொல்லுவீங்க. ஏன்னா நீங்கள் அதுதானே திட்டு நாளைக்குன்னு தானே சொன்னீங்க. நாளைக்கு, நாளையில் இருந்து நான் உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிப்பேன். இதே வாக்கியத்தை தான் நீங்கள் நாளைக்கும் சொல்லுவீங்க. நாளையிலிருந்து நான் உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிப்பேன். அப்போ அடுத்த நாள் வரும், அப்பவும் அதே வார்த்தை, நாளையிலிருந்து நான் உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிப்பேன். ஏன்னா அப்படி தான் நீங்கள் சொல்லி பழகிருக்கீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்றையிலிருந்து, இந்த நிமிடத்திலிருந்து நான் உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிப்பேன் அப்படின்னு தான் சொல்லி பழகணும். இந்த வாக்கியத்தை மட்டும் விடவே கூடாது. இந்த வாக்கியத்தை பிடிவாதமாக பிடிச்சிக்கோங்க. இந்த நிமிடத்திலிருந்து நான் உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிப்பேன்.
இந்த வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா இந்த நிமிடத்துலேருந்து எப்போவுமே இந்த நிமிடத்துலேருந்து ஆரம்பிச்சிருவீங்க. எதையுமே தள்ளி போட மாட்டீங்க. நாளைக்கு, அடுத்த நாள், 4 நாள் கழித்து, 1ஆம் தேதியிலேருந்து, நியூ இயர்லேருந்து அப்படின்னு உறுதிமொழி எடுக்கிற மாதிரி தள்ளி போட்டு உங்கள் உறுதிமொழியை நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அது அப்போ தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து இன்றைக்கே எடுக்கணும், இன்றைக்கி முடிவு எடுக்கணும். இப்போ நான் இன்றைக்கி எப்படி இருக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கும் இருப்பீங்க. இன்றைக்கி அப்போ நாளைக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க. நாளைக்கு உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதை இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் நாளைக்கும் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன செய்கிறீங்களோ அதுதான் நாளைக்கும் செய்வீங்க. அப்போ நாளைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்றைக்கே செய்ய ஆரம்பிச்சிருங்க. நாளையிலேருந்து நான் உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிக்கிறேன், ஆனால் இன்றைக்கி நான் நல்லா சாப்பிட போகிறேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா நாளைக்கும் அதே மாதிரி தான் செய்வீங்க. நாளைக்கும் நல்லா சாப்பிட தான் செய்வீங்க. அதனால் என்ன பண்ணணுன்னா, நாளையிலேருந்து உணவு கட்டுப்பாடுனா இன்றைக்கி பட்டினி கிடங்க. உணவை மாற்றாதீங்க. முதல்ல பட்டினியிலிருந்து தான் உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்கணும். நாளைக்கு உங்கள் உணவுகள் மாறப்போகுது. இன்றைக்கி ஒரு விதமான உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நாளைக்கு உங்களுடைய உணவுகளை மாற்ற போகிறீங்க. அப்போ அந்த உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு உடல் எடை குறையும், உடம்புல உள்ள நோயெல்லாம் குணம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா இன்றைக்கி பட்டினி கிடக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா பட்டினியிலேருந்து தான் இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க, நாளையிலேருந்து பஸ்ஸில் போக போகிறீங்க, அப்படி தானே? இப்போ ட்ரெயின்லேருந்து இறங்குனா தானே உண்டு. இறங்கி நீங்கள் முதல்ல நடக்க ஆரம்பிங்க. நடந்துட்டு தானே நீங்கள் அப்புறமா தானே பஸ்ஸில் போக முடியும். ட்ரெயின்லேருந்து அப்படியே தவிடுவீங்களா? இன்றைக்கி நீங்கள் ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க, நாளையிலேருந்து நான் பஸ்ஸில் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது ட்ரெயின்லேருந்து அப்படியே பஸ்ஸில் போயிடுவீங்களா? இறங்குவீங்களா? இறங்கி நடக்கணும்ல. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து நாளையிலேருந்து உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பட்டினி கிடக்க ஆரம்பிச்சிடணும். பட்டினி கடந்துட்டு தான் பூஜ்ஜியத்திலேருந்து தான் 1 2ன்னு ஆரம்பிக்கணும். அதனால் வந்து இதுதான் ரொம்ப ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கான ஒரு விதிமுறை. இது நுட்பம், இது அனைவருக்கும் பொதுவான நுட்பம். சிலர் சொல்லுவாங்க நாளையிலேருந்து உணவு கட்டுப்பாடை நான் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு போனால் அவங்களால ஆரம்பிக்க முடியாது. அது இன்றைக்கி நான் நல்லா சாப்பிட்டுக்கிறேன், நாளையிலேருந்து நான் வந்து டயட்டில் இறங்க போகிறேன் அப்படிம்பாங்க. ஆனால் முடியாது அவங்களால. நாளைக்கு வரும்போது அவங்களால முடியாது, குழப்பமாயிடும். ஏன் நம்மளால் முடியலை? அப்போ அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்மகிட்ட செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை, சுய கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை வந்துடும். வேறு ஒன்றுமே இல்லைங்க, அதுக்கான விதிமுறை தான். நீங்கள் நாளையிலேருந்து புதிய உணவு கட்டுப்பாட்டு, புதிய உணவு முறைக்கு மாறுறீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் பட்டினி கிடங்க, அப்போ தான் புதிய உணவுக்கு மாற முடியும். இதுதான் விதிமுறை. இந்த விதிமுறையை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். இப்போ நீங்கள் பஸ்ஸில் போய்ட்டுருக்கீங்க, நாளையிலேருந்து ட்ரெயினுக்கு, இப்போ வந்து ட்ரெயினுக்கு மாறணும் அப்படின்னா இறங்கணும். முதல்ல இறங்குங்க, பஸ்லேருந்து இறங்குங்க, இறங்கி நடக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ட்ரெயினில் ஏற முடியும். பஸ்லேருந்து அப்படியே ட்ரெயினுக்கு தவ முடியாது. இதுதான் விதிமுறை.